அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இந்த கடலையை வச்சு நாங்க சூசியம் தான் செய்ய போறோம். அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, எங்களோட விஆர் பிளாக் யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே, நாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன கடலையை வச்சு சூசியம் செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்ப நாங்கள் வந்து கடலையில சூசியம் வந்து செய்ய போறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லி பார்ப்போம். இப்ப நாங்கள் வந்து கடலையில சூசியம் செய்ய போறோம். அதுக்கு முதல் கடலையில சூசியம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கடலை கடலையை வந்து நல்ல வடிவா அவிச்சு வச்சிருக்கிறேன். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சர்க்கரை தான் நான் எடுத்துக்கிறேன். சீனியும் போடலாம், சர்க்கரை போட்டால் இன்னும் சுவையாக இருக்கும் என்பதற்காண்டி நாங்கள் சர்க்கரை எடுத்திருக்கிறோம். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா தேங்காய் பூ, தேங்காய் பூக்குள்ள வந்து நான் ஏலக்காய் வந்து எடுத்து வச்சுக்கிறேன் வாசத்துக்காண்டி. இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோதம்பை, இது வந்து அந்த தோய்ப்பெனுக்கு கோதம்பமா கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு நான் வச்சிருக்கிறேன். பேனு நாங்கள் கலந்தெடுப்போம். இப்போ நாங்கள் சூசியம் செய்யறதுக்கு என்னென்னு செய்யறோன்னு சொல்லி பார்ப்போம். அந்த உருண்டை வந்து நாங்கள் தயார் செய்யணும் கடலையில, அது வந்து என்னென்னு செய்யறோன்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து இந்த உரலுக்குள்ளதான் கடலை போட்டு இடிக்க போறேன். நீங்க வேணும்னு சொன்னா மிக்சிலேயும் போட்டு அடிச்செடுக்கலாம். ஆனா உரல்ல வந்து இடிச்சு எடுத்தா கொஞ்சம் நடுவே நடுவில் இருக்கு, நாங்கள் கடிச்சு சாப்பிட வந்து டேஸ்டா இருக்கும். மிக்சியில போட்டு அரைக்க பக்கம் பசையா போடும். இப்போ நான் உரல்ல இடிச்சோம்னு சொன்னா கொஞ்சம் நடுவே நடுவில் இருக்கும், கடிச்சு சாப்பிடவும் டேஸ்டா இருக்கும் என்பதற்காண்டி தான் நாங்கள் இன்றைக்கு உரல்ல அடிக்க போறோம். முதல் வந்து நாங்கள் கடலையை போட்டு இடிச்செடுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் போட்டு எடுக்க போறேன். இப்போ ஏன்னு சொன்னா சின்ன உரல் தானே, இப்போ ஒருமிக்க போட்டு இடிக்க இயலாது என்பதற்காண்டி தான்.
அந்த உரல் சின்ன
இது நல்லா அவிஞ்ச கடலை தான் நாங்கள் நார்மலாக இடிச்சு கொண்டு வரவே நல்லா மாவாக வந்துடும். பார்த்தீங்களா, இடிக்கே தெரியுது நல்லா அவிஞ்சிருக்குன்னு கடலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கப்போட கடலையே பக்கம் இடிச்சு எடுத்துட்டேன். பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு இடிச்சு எடுத்தது. இது பாருங்க, கொஞ்சமும் கையில் ஒட்டாது. கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தால் கடலை வந்து கையில் ஒட்டும். இல்லை கொஞ்சம் நாங்கள் அந்த வடிச்ச பிறகு கொஞ்சம் நேரம் அந்த என்னன்னு சொல்றது, இந்த தண்ணி வடிய நல்லா வைக்கணும்.
வேற வை வேற வைக்கும் அப்படி
வச்சா தான் அந்த தண்ணி தன்மை இருக்காது. இல்லாட்டி வந்து ஆக கொஞ்சம் என்னன்னு சொல்றது, அந்த தண்ணி கூட நேரம் இருக்கும், அப்படி வந்து முருட்டி இருக்க கஷ்டமா இருக்கு.
குழஞ்ச போல இருக்கும்.
ஓ, இதுக்கு போடுவோம்.
இப்போ நாங்கள் மிச்சம் இருக்கிற கடலையும் அதே போலயே இடிச்செடுப்போம்.
டோனி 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 என்ன அடிச்சிட்டிங்களா? ரெண்டாம் தரம் ரெண்டு தரம் போட்டீங்க என்ன?
ஓ, ரெண்டு தரம் போட்டான். என்ன சொன்னால் எங்களுக்கு தானே நிறைய செய்தும் சாப்பிடுன்னு சொன்னால் நாளைக்கு இது பழுதா போயிடும் எரியில.
ம்
அதால் நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு அளவாக தானே செய்கிறோம். இது பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு இடிச்ச கடலையே பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. கொஞ்சம் நெருவலா, கொஞ்சம் கடலை வந்து கொஞ்சம் நெருவல் நெருவலாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே மற்றதெல்லாம் நல்ல மாவாக இடிபட்டுட்டு இனி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சர்க்கரையை வந்து இடிச்செடுக்கணும். சீனியண்டா இடிச்செடுக்க தேவையில்லை, அப்படியே போடலாம். நான் இப்போ சர்க்கரை தானே போட போகிறேன், அதால் வந்து சர்க்கரையும் இந்த உரலுக்கே இடிச்செடுக்கணும்.
சக்கரை போட்டால் தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
என்ன நிறைய போச்சு?
ரீச் ரெண்டு ரெண்டாக போட்டிருக்கலாம்.
நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு விட்டீங்க. அதில் போடு.
இடிபடும் இப்படி கிண்டி கிண்டா இடிபடும் சொன்னால் இது கீழே வந்து ஒடுக்கம் தானே இந்த உரல், அதால்.
ம் அது அடையிற வழியாக ரூவி கிண்டி கிண்டி தான் விக்கு சக்கரை வந்து அடை இருக்குல்ல.
ம் அப்படி இல்லாட்டிக்கு கத்தியால் வந்து சீவி எடுக்கணும்.
ம்
அப்படி நீங்கள் கஷ்டம்னு சொன்ன இடிக்கிறது
பாருங்க உங்களோட டோனி வரான். டோனி டோனி பா வாடாஞ்ச டோனி வா, ஓடி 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 டோனி வா.
இடிச்சு முடிஞ்சு சர்க்கரை.
பிடிச்சு முடிஞ்சா?
ஓ,
அவர் எங்கேயோ போகிறார் அந்த பாட்டுக்கு. ம்
வெடிச்ச சர்க்கரையை வந்து போடுவோம்.
ஆ ஒண்டா தான் போடுறது அப்படியா?
ஓ, எல்லாம் போட்டு தான் குழச்சி எடுக்கணும், அதுக்காண்டி தான். பார்த்தீங்கன்னா நாங்கள் சீனி போட இல்லைன்னு சர்க்கரை தான். இப்போ வந்து சர்க்கரை வந்து இடிச்சு போட்டுட்டோம். அதோட வந்து ஏலக்காய், ஏலக்காய் வந்து வாசத்துக்கு அதையும் இடிச்சு அதுக்குள்ளேயும் போடுவோம்.
அப்போ தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், வாசமாக இருக்கும் தான் ஏலக்காய் போட்டது
நல்ல வாசமாகவும் இருக்கும், நல்ல சூப்பராக இருக்கும். என்ன சாப்பாடு செய்தாலும் அதுக்கு ஒரு சுவை ஒன்று இருக்கணும், ஒரு வாசம் ஒன்று இருக்கணும்.
இருக்கும், நல்லா இருக்கும்.
அப்போ தான் நல்லா இருக்கும்.
ஏலக்காயும் போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய்,
ம் தேங்காய் பூவை என்ன செய்யணும்?
தேங்காய் பூவையும் இப்படியே இருக்கே போடணும்.
இருக்கையை போட்டு குழைக்கிறது.
ஓ, இப்போ தேங்காய் பூவையும் சேர்ப்போம். இப்போ நாங்கள் தேங்காய் பூவையும் போடுவோம்.
ஓகே, இது எங்கள் அப்பு சர்க்கரை
ஏலக்காய் கடலை எல்லாமே போட்டாச்சு.
எல்லாமே போட்டாச்சு. என்ன என்ன செய்ய போகிறீங்க?
இனி நல்ல வடிவாக குழைச்செடுக்கணும்.
இனி குழைச்செடுக்கணும்.
ஆனால் இந்த கோப்பைக்கு வந்து குழைச்செடுக்கலாதானே, அப்போ வேற ஒரு சட்டிக்குள்ள மாற்றி நல்ல வடிவாக குழைச்செடுப்போம்.
ஓகே, அதுக்கு குழைக்க காணாது என்ன ருவி?
காணாது கோப்பைக்கு, அதுக்கான தான் வேற ஒரு சட்டியில் போட்டு குழை காண காண காண
இதுவும் காணாது கூடான்ட்டு இருக்கு, ஆனால் கொஞ்சம் குழைக்கலாம். கொஞ்சம் மட்டா போயிடுச்சு.
மட்டை போட்டோன்னா காணும். நாங்கள் வந்து இனிப்பு குறைவ குறையத்தான் போட்டிருக்கிறோம். என்ன சொன்னால் ஆக இனிப்பு நான் சாப்பிடலாதானே, அதால தான் சர்க்கரை போட்டு.
கடும் இனிப்பு இருந்தாலும் சாப்பிட இல்லாத ஒரு அளவான
இப்போ சீனியும் சேர்க்கலாம். சீனி சேர்த்தா ஆக இனிக்கும் என்பதுக்காண்டி தான் நாங்கள் சர்க்கரை போட்டது.
ம்
பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? சர்க்கரை போட்டபடியாக கலர் வந்து மாறிட்டு. இப்போ சீனி போட்டால் மாறாது.
ம்
இப்படியே சாப்பிடலாம் தெரியுமா, டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நாங்கள் பொரிச்செடுத்து சாப்பிடுவோமே.
ம் எண்ணெய் இருக்குது தானே, தென்னை இருக்குது, எண்ணெய் இருக்குது, அப்போ பொரிக்கலாம்.
நாங்கள் நெடுகலும் இதெல்லாம் செய்து சாப்பிட்ற சாப்பாடு இல்லை, நான் ஆசைக்கு செய்து சாப்பிட்றோம் கூடாது.
வெறும் வந்து எண்ணெயும் சாப்பிடக்கூடாது என்ன கலந்து குழச்சிட்டிங்களா?
எல்லாம் நல்ல வடிவாக குழைச்சி எடுத்தாச்சு. இனி வந்து எங்களுக்கு ஏற்ற அளவில் வந்து நாங்கள் உருண்டை பிடிக்கணும்.
ம்
எங்களுக்கு எந்த அளவு அளவு வேணுமோ அந்த அளவுக்கு பிடிப்போம். கடையில் இருந்தால் பெருசு பெருசாக பிடிப்போம். எங்களுக்கு வீட்டை தானே, நாங்கள் கணக்கான உருண்டையாக பிடிப்போம்.
ம் உருண்டை
இதான் உருண்டை.
சூசியம் உருண்டை என்ன இப்படியே உருட்டி உருட்டி எல்லாம் வைக்கணும்.
ஓ இந்த ஓ இந்த சூசியம் வந்து கூடுதலாக தானியங்கள்லாம் செய்கிறது, பயறு, கவுப்பி.
இப்படி எல்லாத்தையும் உருட்டி எடுக்கணும். இப்போ என்ன பெருசாக உருட்டுங்க ரூபி? இது என்ன மோத மிளகா வந்துட்டு அது கொஞ்சம் சின்ன உருணும், அது பெரிய உருண்டை உருட்டு ரூபி பார்த்தது கொஞ்சம் வெக்க தானே.
கொஞ்சம் பெருசாக செய்யுது.
அப்போ மனம் உண்டு பாருங்க, இந்த உருண்டையை பாருங்க, இவ்வளோ சின்ன நாக்கள் நெஞ்சு இது உண்டு. பிள்ளையாருக்கு பெரிய மோதம் பிடிச்ச மாதிரி பெரிய ஒரு உருண்டை பிடிச்சிருக்கு.
இப்படி பிடிச்சாதான் சூசியம், பெருசாக தான் பிடிக்கணும்.
ஆக பெருசாக பிடிச்சி வாயில் கடிச்சு சாப்பிட்றோம் இல்லையே.
அப்ப சின்னதா பிடிக்கலாம்.
கொஞ்சம் ஒரு அளவு ஒரு அளவுக்கு நாங்கள் வந்து உருட்டி எடுக்கணும். தான் அந்த
அப்பதான் ஒன்று சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும். இப்ப சரி அளவு என்ன பெருசா பிடிச்சிட்டேன்னு சொல்லி பேசிக்கொண்டு இருந்தால் அப்ப அதை எடுத்து கணக்கான சின்ன உருண்டையாவே பிடிக்கிறேன்.
உப்பு அளவு ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக பிடிச்சா அப்படி தான் இருக்கணும். எல்லாம் ஒரே சைஸில் உருட்டி எடுக்கணும். அப்போ தான் நீட்டாக இருக்கும், வடிவாக இருக்கும், சாப்பிடுவோம்.
ம் சரி சரி,
ஒரு சாப்பாடுண்டா எல்லாம் ஒரு இது வடிவாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
வடிவா இருக்கணுமா?
வடிவாக இருக்கணும். இப்போ உருண்டைன்னு சொன்னால் எல்லாம் ஒரே அளவில் இருந்தால் தான் நல்லா வடிவாக இருக்கும்.
ம்
இது ஒன்று பெரிய புள்ளையார் மோதமும் ஒன்று சின்னனாக இருந்தால் அது என்னது?
இனி வந்து உருண்டை உருட்டுறதுக்கு இன்னும் மிஷின் தான் பண்ணணும். அப்படின்னா சோழி இல்லை. இப்போ அந்த கொத்தூர் எல்லாம் பண்ணுறது மிஷின் தான் வந்துருக்கு.
கொத்து வெட்ட அமராச்சி வெட்ட.
ம் அதான் மிஷின். இனி ஆக்களுக்கு ஒரு வேலையுமே இல்லை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா உருண்டையுமே உருட்டி முடிஞ்சுது. ஒரு கொஞ்சம் இருக்கு இங்கே இவ்வளோ.
என்ன ஒரு உருண்டைக்கு
இன்னொரு உருண்டை இல்லாது இங்கே குட்டி உருண்டை,
அதுவும் இல்லையே, குட்டி உருண்டை. அது மாதிரி அதை சேர்த்து உருட்டிக்கலாம். அதோட
அது பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி உருண்டை.
இங்கே பாருங்க குட்டி உருண்டை, அதுலேயே ஒரு குட்டி உருண்டை.
ம்
இப்போ எல்லாம் வந்து வடிவெல்லாம் உருட்டி எடுத்தாச்சு.
உருட்டியாச்சு. இனி வந்து நாங்கள் தோய்ப்பனுக்கு வந்து மா தயார் செய்வோம். கலவை
ஓகே, கலவை எப்படி செய்கிறோன்னு சொல்லி அதை பார்ப்போம். என்ன?
இது இங்கே கலை இருக்கட்டும்.
ம்
இப்போ வந்து மா கலவையை வந்து தயார் செய்வோம். அதுக்கு மஞ்சள் உப்பெல்லாம் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நாங்கள் மாவை வந்து கரைச்செடுக்கணும். கொஞ்சம் தடிப்பாக தான் இருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த உருண்டையில் வந்து ஒட்டி பிடிக்கணும். கொஞ்சம் தடிப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஆக தண்ணியாக கரைச்சோம்னு சொன்னால் இப்போ இந்த உருண்டை வந்து கரைஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடலாம்னு சொன்னால் ஆக திக்காக இருக்குது. நல்ல வடிவாக கரைச்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் சூசியத்துக்கு வந்து மாக்கலவையை வந்து தயார் செய்யிட்டோம். இனி அடுப்பை மூட்டிட்டு இனி தோச்செடுத்து போட்டால் சூப்பரான சூசியம் வந்து ரெடி ஆயிரும். இனி முதல் வந்து அடுப்பை மூட்டுவோம். வந்து அடுப்பெல்லாம் மூட்டியாச்சு. இப்போ நாங்கள் சட்டியை வச்சுட்டு எண்ணெயை விடுவோம். தேங்காய் எண்ணெய் எண்ணெய் வந்து நல்லா கொதிச்ச அப்புறம் தான் நாங்கள் துவைச்சி போடணும்.
அதுக்கு முதல் போட்டால் கரைஞ்சி போடும்.
கரைஞ்சி எண்ணெய் நம்மளுக்கு
ம் எண்ணெய் எண்ணெய் எடுத்தால் பின்ன அது சாப்பிட சரி வராது.
சாப்பிடலாம்.
அது ஒரு அருவருப்பாக இருக்கும். அந்த எண்ணெய் ஒட்டி கொண்டு இருக்கும்.
எண்ணெய் வந்து கையெல்லாம் பிசு பிசுன்னு இருக்கும்.
என்ன பிசு பிசுன்னு இருக்கும், அட்டி என்ன இருக்கும்.
அதால நல்லா கொதிச்ச பிறகு பக்கத்து மாவில் துவைச்சிட்டு போடுவோம்.
ம்
சில மாவுகளையும் துவைச்சி வச்சிருந்தாலும் எல்லாம் கரைஞ்சி மாதிரி வந்துடும். அதுக்காண்டி தான் மழை
அதான் இப்போ மழை வந்து துவச்சி துவச்சி போடணும். என்ன போட்டால் தான் மழை வந்து கொதிக்கும். நல்லா கொதிக்கட்டும் என்ன.
சில பேர் வித்தியாசமான முறையிலையும் செய்வினோம். நாங்கள் வந்து இப்படி தான் சூசியம் செய்கிறது. என்ன
ம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வீங்க.
அது ஒவ்வொரு ஒவ்வொரு சுவைக்கேற்ப ஒன்று சேர்த்து செய்வினோம்.
ம்
நாங்கள் வந்து சுவை கூடுதலாக இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஏலக்காய் மட்டும்தான் போடுறது.
இடத்துக்கு இடம் வித்தியாசமாக இருக்கும்.
வித்தியாசப்படும். அது எல்லா சமையலுமே அப்படித்தான், இடத்துக்கு இடம் வந்து வித்தியாசப்படும்.
ம்
எண்ணெய் வந்து இப்போ கொதிச்சிட்டு நாங்கள் ஒவ்வொன்றா துவச்சி போடுவோம் எண்ணெய் சட்டிக்குள்ள. சொன்ன நிறையவும் போடலாதானே, சின்ன சட்டி எண்ணெய்படியா நாங்கள்
ம் ம் மூன்று போடலாம்.
ம் மூண்டு போடலாம்.
என்ன
நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச அப்புறம் மற்ற பக்கம் திருப்புவோம். சரியா? இப்போ வந்து மற்ற பக்கம் திருப்புவோம்.
பொரிஞ்சிட்டோம்.
ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு தானே மற்ற பக்கம் திருப்புவோம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சாதான் கொஞ்சம் மொறு மொறு தன்மையாக இருக்கும்.
நல்லா வடிவாக பொரிக்கணும். என்ன ரோய்?
ஓ பொரி மற்ற பக்கம் திருப்பிட்டேன், பொரியட்டேன். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிட்டு சூசியாக நாங்கள் ஒவ்வொன்றா ஆக்குவோம்.
மூன்று தான் போட்டது. என்ன என்ன சின்ன சட்டி தாச்சி.
ஓ மூணு தான் போட்டது. நல்லா பொரிஞ்சிட்டு அதெல்லாம் மூண்டு போட்டது.
ம்
இப்போ நாங்கள் மற்றதையும் போடுவோம்.
மழை வார பிளான் இருக்குது. இன்னும் ஒரு இலை சரியான வெக்கு வெக்கு
மழை வராதான் சரியான வெக்கையா இருக்கும். அப்பா
மப்பாவும் இருக்குது, ஆனால் வெக்கையாகவும் இருக்குது. அப்பா எரியுது தேகமில்லை. அப்போ ரூபிக்கு அப்படி இருக்கும் அந்த அடுப்போடு இருக்க கட்டு நெட்டு புகையாக இருக்கும். ரெண்டு எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு.
ம்
என்ன வந்து ஒரு கப்போட சரி முடிஞ்சு.
ஒருக்கா போட்டால் சரி.
சரி,
எங்களை வீடியோ வந்து கிளியர் இல்லை கிளியர் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லின்னு. என்ன ரவி என்ன செய்கிற? நாங்கள் எங்களை இருக்கிற இதால் தான் நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுறோம். எங்களை போனால
நிறைய பேர் சொல்லி நம்ம கிளியர் இல்லைன்னு சொல்லி,
என்ன செய்கிறது? பாப்போம் கொண்டு வா.
அதால தான் இப்போ கூடுதலாக வந்து நாங்கள் கொஞ்சம் பின்னைய டைமில் எடுக்கிறேன். நாங்கள் மதியம்னு சொன்னால் ஆக வெயிலுக்கு வந்து கிளியர் இல்லாமல் இருக்குதான்.
ம்
இப்போ பின்னேரத்துலேயே நீ செய்வோம் வந்து
பாப்போம் ஒரு போனோண்டு ஓண்டுவோம் தானே. மற்றது சரியான வெக்க வேறு.
வெயில் அதான்
வெயிலுக்கு நாம் வச்சிருக்க போன் வந்து சில நேரங்களில் கேமரா வந்து ம் ஓவ் ஆயிரும் கேமரா.
ஹீட் ஆகுது ஃபோன், அதான் பிரச்சனை. ஓஃப் ஆயிரும். நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்க ஓஃப் ஆகும். அடுப்புக்கிட்ட வந்து கொண்டு வர இயலாது.
அதான் பிரச்சனை. நான் சில நேரங்களில் என்ன செய்கிறது, ஓவ் ஆயிடணும்னு ஹீட் ஆகி கொண்டு பிரிட்ஜுக்கு வச்சுட்டு வாரது எடுத்து உண்டு.
அதான் பிரச்சனை. அதுதான்
ரெண்டா கூல் ஆகிட்டுன்னு சொன்னால் கொஞ்சம் டெம்பரேச்சர்.
அதால தான் நாங்கள் வெளியில எல்லாம் கொண்டு எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பயப்படுறது காரணம் அதான்.
ம்
இப்போ வெளியில நாங்கள் இந்த ஃபோனை கொண்டு போயிருந்தோம்னு சொன்னால் வெக்கைக்கு வந்து ஓஃப் ஆயிரும். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை செய்யும், பேர் வந்து ஓஃப் ஆயிரும். அதே நாங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அதே தான் பிரச்சனை. கொஞ்சம் அடுப்பு கிட்ட கொண்டு வரதால பிரச்சனை தான். அதால கொஞ்சம் பின்ன டைம்ல வந்து எடுக்கிறது. இப்போ மழை நேரத்தில் எங்களுக்கு பிரச்சனை வேற இல்லை. இந்த ஃபோன் இப்போ கொஞ்சம் பிரச்சனை வருது,
ம் சரியான வெக்க தானே. முப்பத்தொம்பது முப்பத்தி ரெண்டு செல்சியஸில் வெக்கையாக இருக்குது சில நேரங்களில். சிலது கூட, சில நேரம் கூட. அப்போ அதால் வந்து ஃபோன் ஹீட் ஆகி தண்டை வாழியே ஆஃப் ஆகிடுது.
ஆஃப் ஆயிரும். அதுதான்
ஃபோன் வந்து ஆஃப் ஆகுது, கேமரா வந்து ஆஃப் ஆகிடுது. அதால் ஒன்றும் ஆக மாட்டேங்குது கேமரா. சரி பார்ப்போம்.
இப்போ வந்து சூசியம் எல்லாம் சுட்டு முடிஞ்சு ஒரு மாதிரி
ஒரு மணி சுட்டு முடிஞ்சு.
முடிஞ்சு. இப்போ வந்து நாங்கள் கடலை சூசியம் வந்து செய்து முடிச்சாச்சு. இனி வந்து டேஸ்ட் பார்க்குறதா மேலே. பாருங்க இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க, நல்ல சாஃப்டாக இருக்குது தெரியுமா?
ஓகே பார்ப்போம். ஜூசி எதை முதல்ல
பார்த்தீங்களா?
சொப்டாக இருக்குது. சொப்டாக இருக்குன்னு இல்லை, சூசியம் இப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இங்கே இங்கே
எங்களுக்கு சொப்டில் அந்த விலை சூசியம் வந்து நல்ல
எப்படி இருக்குன்னா இப்போ நான் சாப்பிட்டு பார்த்தா ம்
சூசியம் வந்து எப்படி நாங்கள் வந்து செய்து எடுத்திருக்க முதல் பார்க்கணும். அதுக்கு முதல் டேஸ்ட் பார்க்கணும்.
டேஸ்ட் பார்க்குவேன்.
சாப்பிட்டு என்ன மாதிரி இனிப்பு காணுமோ இல்லை என்ன காணாது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி முதல்ல அதில் பார்க்கணும்.
ம் சரி பாப்பா.
ஓகே கொண்டு எடுத்து இப்போ கொண்ட முதல்ல சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இனிப்பு காணுமோண்டு
ம் பாப்பா இப்போ சாப்பிட்டேன். நல்ல சாஃப்டாக தான் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா?
பார்ப்போம்.
ஏலக்காய்
ஏலக்காய். ம்
நான் சாப்பிட பார்க்க போனேன். இல்லை, தோல் நல்ல மெல்லிசா தான் இருக்கு. ஆக தடிப்பில்லை தானே,
நல்லா இருக்கும். இப்படிதான் நல்லா இருக்கும் தெரியுமா? அப்படியே இருக்குது. சர்க்கரையெல்லாம் காணுமோ?
அந்த மாதிரி இருக்கும் உண்மையா. நாங்கள் சீனி போட்டு சாப்பிட்றதுக்கும் சர்க்கரை போட்டு சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதோட அந்த ஏலக்காய் எல்லாம் போட்டுருந்தானே நல்ல வேற ஒரு சுவையில இருக்கு, நல்ல வாசமாகவும் இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
அந்த ஏலக்காய் போட்டது வாசமா இருக்கும்.
ஏலக்காய் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குமே.
மேல் தோலெல்லாம் நல்ல மொறுமொறுப்பா இருக்கு.
நல்லா போய் இருக்கா?
ம் வேறு இருக்கும். எங்களுக்கு வந்து முக்கியமா மேற்தோல் தான் வேகணும். மேல் சொன்னா கடலை ஏற்கனவே அவிச்ச கடலை தானே, அப்ப மேற்தோல் வந்து வேகினா சரி எங்களுக்கு.
அவிச்செடுத்தா தானே போய் நல்ல கலருக்கு வந்தால் சரி. நல்ல பொன் கலருக்கு வரணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும். அது சர்க்கரை போட்டு இந்த கடிபடு சர்க்கரை இடைக்க இடைக்க நல்லா இருக்கும்.
ம் சரியா?
ம்
ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலி முடிப்போமா?
ஓ நானும் நல்ல சுவையா இருக்கனுடைய சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன் இன்றைக்கு.
ஓ ம்
வேணும்னு சொன்னா நல்லா இருக்கு அவ்வளோத்துக்கு. நீங்க சாப்பிட்டு பார்க்க இல்லையா?
நான் சாப்பிடல இந்த எனக்கு என்ன தெரியும் நல்லா இருக்கும்னு சொல்லி.
நல்லா இருக்கும்.
நீங்கள்லாம் சாப்பிட்டு கொண்டு என்ன கேட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி.
நீங்களும் வந்து இதே போல கடலையில வந்து சூசியம் செய்து சாப்பிட்டு பாருங்க. நாங்களும் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ளும். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். பாய்.
பாய் உறவுகளே.